ஏலகிரி மலைப்பகுதியில் உள்ள ஏஆர் தங்கக்கோட்டை தனியார் சொகுசு ஓட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு லிக்வர் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை அடுத்த பல்லக்கணியூர் பகுதியில் உள்ள ஏஆர் தங்கக்கோட்டை தனியார் சொகுசு ஓட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு லிக்வர் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 17ஆம் நூற்றாண்டில் பிரிட்டன் நாட்டில் லிக்கர் கேக் அறிமுகமான நிலையில் இதனை பல்வேறு நாடுகளில் கடைபிடிப்பதாகும். அதேபோல திருப்பத்தூர் மாவட்டத்தில் இரண்டாவது முறையாக உலர் பழங்கள் பயன்படுத்தி 250 கிலோ அளவிலான லிக்வர் கேக் தயாரிக்க திட்டமிட்டு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே ஊறல் போட வேண்டும் என்பதால் தங்கக்கோட்டை ஓட்டலில் உலர் பழங்கள் மற்றும் ஆல்கஹால் கொண்டு லிக்வர் கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது. மேலும் இதன் அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமை சமையல் நிபுணர் கோபாலகிருஷ்ணன் செய்தார். பின்னர் அனைவரும் வரவேற்கிறார். நிகழ்ச்சியில் ஓட்டல் பொது மேலாளர் சசிகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏலகிரி மலை ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி கிரிவேலன், கிருஷ்ணன், மோகன்குமார், காந்தராஜ், கனகசுந்தரம், அனிதா, வினோத் சேகர் மற்றும் ஏலகிரி முக்கிய தொழிலதிபர்கள், பண்டூரா பார்க் மற்றும் செல்ஃபி பாண்ட் மற்றும் தங்கக்கோட்டை ரெசார்ட் விருந்தினர்கள், பெண்கள், குழந்தைகள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்து ஓட்டல் பொது மேலாளர் சசிகுமார் கூறுகையில், லிக்கர் கேக் மிக்சிங் செர்மனி பல்வேறு இடங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மக்களும் இதனை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு மாத காலம் ஊறல் போட்டு அதில் கேக் செய்து அதனை ஓட்டல் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கப்படும் என்றும், அதேபோன்று ஏழை எளிய மக்களுக்கும் வழங்கப்படும். மேலும் முதல் முறையாக 100 கிலோ கேக் செய்தோம். இரண்டாவது முறையாக தற்போது 200 கிலோ செய்துள்ளோம். அடுத்த வருடம் 500 கிலோ அளவிலான கேக் செய்ய திட்டமிட்டு உள்ளோம் என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏஆர் தங்கக்கோட்டை ஏலகிரியில் இது ஒரு ரெசார்ட்டு, இது 5 ஸ்டார் ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட்டில் இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் கேக் ஊரல் திருவிழாவை நம்ம இன்றைக்கி இந்த விழாவை எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். இது இரண்டாவது முறையாக நம்ம ஏலகிரியில் பெரிய அளவில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். போன வருடம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ அளவுக்கு பண்ணியிருந்தோம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிலோ அளவுக்கு நம்ம போட்டு ஊறல் போட்டு இது எங்களோட வாடிக்கையாளருக்கும் எங்களுடைய பணியாளருக்கும் இதை நம்ம வந்து கொடுக்கும் விதமாக இந்த கேக் ஊறல் திருவிழான்னு பண்ணிக்கிறோம். இந்த கேக் ஊறல் திருவிழானது பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஃபெஸ்டிவல் டேஸை நாங்கள் welcome பண்ணுறதுக்காக இது ஒரு ஆல்கஹால் ஊற்றி நம்ம கேக் ஊறல் போட்டு ஒரு 40 to 45 days இதை ஊற வச்சு நாம் எடுத்து அதை பேக் பண்ணி அனைவருக்கும் நாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஸோ அதனோட இதுதான் இது. ஒரு கேக் ஊறல் திருவிழான்றது ஒரு கம்மிங் வரக்கூடிய ஃபெஸ்டிவலை welcome பண்ணுறதுக்காக தான் இது ஒரு பாரம்பரியமாக. இது பார்த்தீங்கன்னா யூகே பேஸில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இந்த கலாச்சாரம் நிறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் எஸ்பெஷலி ஸ்டார் ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ்லாம் இந்த திருவிழா வந்து நம்ம வாடிக்கையாளர் ஒரு உற்சாகத்தில் கொண்டு வரணுன்றதுக்காக இதை பண்ணக்கூடியது. இன்னும் மென்மேலும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ அளவுக்கு நாங்கள் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். இது மென்மேலும் எங்களோட வாடிக்கையாளர் சப்போர்ட்டும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அவங்களோட சப்போர்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி.